செழித்திருக்க செய்கிறவரே ஸ்தோத்திரம் என்று இந்த கால வேளையிலே நாம் தொடங்குவோம். உபாகமம் 8:18 நாம் பார்க்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் தருவேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஐஸ்வர்யத்தை கொடுக்க அவராலே. ஆகவே தற்கால பலனை உண்டாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். இஸ்ரவேல் புத்திரருக்கு பலமும் ஆசீர்வாதமும் வெற்றியும் வரும். அப்பொழுது அவர்கள் மறந்து விடுவார்கள். தங்களுடைய செழிப்பை நம்பி, தங்களுடைய ஆசீர்வாதத்தை நம்பி கர்த்தரை விட்டு விடுவார்கள். இது கர்த்தருக்கு மறைபொருள் அல்ல. தனக்கு வாழ்வில் வெற்றி வரும்போது மனுஷன் அதை தன்னுடைய சொந்த முயற்சியினாலே வந்தது என்று எண்ணிக்கொள்கிறார்கள். படிப்பாகட்டும், அந்தஸ்தாகட்டும், தொழிலாகட்டும், பிசினஸ் ஆகட்டும், அதில் ஃபர்ஸ்ட் முதலாவது தேவனை வைத்திருப்பார்கள். அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் வந்து செழித்திருக்கும் போது அவர்கள் மறந்து விடுகிறார்கள். இது தேவனுக்கு நன்றாகவே தெரியும். மனுஷனுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் என்பதை அங்கே உபாகமம் 8:17-18 நாம் வாசிக்கிறோம். எல்லோருக்கும் செழித்திருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். அதிலும் விசேஷமாக தம்முடைய பிள்ளைகள் ஒரு குறைவில்லாமல் எல்லா காரியங்களிலும் செழித்திருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பம். நமக்கு செழிப்பு வரும்போது கர்த்தரை துதிக்க வேண்டும், அவரை நினைக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்கிறார், ஆசீர்வதிக்கிறார் என்ற அந்த செழிப்பை நாம் இருக்கும்போது நம்மனால் உண்டானதல்ல, அது தேவனால் உண்டானது என்று நினைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.